அதுக்கடுத்து என்னன்னு கேட்டா, இப்ப சில பேர் இல்ல சூனியக்காரன் அவன் இஷ்டத்துக்கு செஞ்சிருவான்னு நாங்க சொல்ல வரல, அல்லாஹ் நாடினால் நடக்கும்ல, சூனியக்காரன் வழியா அல்லாவே நாடி நடந்துட்டா இப்படி கிளம்பியிருக்காங்க. அடுத்து இப்படி யாராவது ஒன்று சொன்னால் இது மடத்தனமா இல்லை? அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை அடுத்தவனுக்கு கொடுப்பானா? அல்லாஹ் நாடினால் இப்படி நடக்கும்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு பலகீனமா இல்லை இது? அல்லாஹ் தன் திருமறை quran ல சொல்றான், லா தௌஹுதுஹு சினத்துன் வலா நௌம், அவனுக்கு சிறுதூக்கமோ பெருந்தூக்கமோ வரவே வராது, அல்லாஹ் நாடினால் தூங்குவான் என்று சொன்னால் இது மடத்தனமா இல்லையா? மத்தகத சாஹிபத்தம் வலா வலதா, இறைவன் மனைவியும் எடுத்துக்கொள்ளவில்லை பிள்ளையும் எடுத்துக்கொள்ளவில்லை, அல்லாஹ் நாடினால் மனைவி எடுத்துக்குவான். இப்படின்னா இது மடத்தனமா இல்லை? இது மாதிரி இறைவனுடைய தனித்தன்மையை உடைத்து பேசக்கூடாது. எந்த அளவுக்கு என்றால், நாமெல்லாம் இன்னைக்கு ஹஜ்ஜுக்கு போறோம், உம்ராவுக்கு போறோம்னு வைங்க, என்ன சொல்லுவோம்? தல்பியா சொல்லுவோம், லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக்க லா ஷரீக லக்க லப்பைக், அப்படி சொல்லுவோமா இல்லையா? இறைவா ஆஜராயிட்டேன், உன்னை தவிர வணக்கத்திற்குரிய எவனுமே கிடையாது, உனக்கு எந்த பங்காளி கிடையாது, சொல்லுவோமா இல்லையா? இதை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குறைஷிகள் இணை வைப்பாளர்கள் நாசமா போகட்டும் அப்படிங்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவர்களும் இந்த தல்பியாவை சொல்வார்கள். அவங்க எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? லா ஷரீக லக்க லப்பைக், இறைவா உனக்கு எந்த இணையும் கிடையாது, இல்லா ஷரீக்கன் தம்லிக்குஹு, நீயா உன் அதிகாரத்தை பயன்படுத்தி யாருக்காவது உனக்கு இணை வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த இணை இருக்குது. எப்படியா? இறைவா உனக்கு இணையே கிடையாது, உனக்கு இணையா எந்த கடவுளும் இல்லை, ஆனா நீயா சில கடவுள் இருக்கிறதா நினைச்சுக்கிட்டா கடவுள் இருக்குது என்று சொன்ன காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி சொல்லாதீர்கள், அவனுக்கு இணையாக யாரும் கிடையாதுன்னா கடைசி வரை கிடையாதுதான். என்ன அவனா நாடு நாள் வைப்பான்னு அர்த்தம்? அப்படி கிடையாது. அப்படி சொன்ன காரணத்தினால் நீங்கள் நாசமா போவீங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு நமக்கு சொல்றாங்க, இந்த வார்த்தையை சொல்லாதீர்கள், லா ஷரீக லக், அதோடு நிறுத்திக்கிங்க, உனக்கு எந்த துணையும் கிடையாதுங்கள், கிடையாதுதான், அவன் நாடு நாள் இருக்கும்லாம் பேசக்கூடாது. இப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி சொன்ன ஒரு விஷயத்துல இவங்க சொல்றாங்க, சூனியக்காரன் ஒரு காலத்தும் ஜெயிக்க மாட்டான், அல்லாஹ் நாடுனா அப்படி சொல்லலாமா? அது எப்படி ஜெயிப்பான்? யோசிச்சு பாருங்க. இது இறைவனுடைய தனித்தன்மையை உடைக்கிற விஷயமா இல்லையா? அப்ப எந்த அளவு இருக்குன்னா, இதே லாஜிக் பாருங்க, கற்சிலைகள் இருக்கிறது, பிறர் வணங்கி கொண்டிருக்கிற கற்சிலைகள்கிட்ட போய் வணங்குவார்களே ஆனால் அது ஷிர்கு, சரியா? அவர்களாக உதவி செய்யவில்லை, அல்லாஹ் நாடி அந்த கற்சிலை உதவி செய்யுதுன்னு ஒருத்தன் சொன்னா அது ஷிர்கா இல்லையா? அதுவும் இணை வைப்பு தான். ஒரு காலத்துல கபூர் வணங்கிகள்கிட்ட இப்படிதான் கேட்டோம், எப்பா அவுளியாக்கள்கிட்ட கேட்கறியா, அவங்களுக்கு காது கேட்காத, அவங்களுக்கு காது கேட்காது, அல்லாஹ் நாடுனா காது கேட்கும்ல இப்படின்னு சொன்னவனை பார்த்து இணை வைப்பவர்கள் என்று பேசியவர்கள் இன்றைக்கு சூனியத்தில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து உடைந்து கிடக்கிறார்கள். அல்லாஹ் நாட மாட்டான்னு தெரிய வேணாம், இது தப்பான கொள்கைன்னு உணர வேண்டாம், இப்படி பேசுகிறார்கள். அடுத்து ஒரு சாரார், அவங்க எப்படி இந்த சூனியம்ங்கிற பேர்ல 50 லட்ச ரூபா சவால் கட்டலாமா, இது சூதாட்டம் இல்லையா? பணத்தை கொண்டு சூதாட்டம் பண்ணலாமான்னு. எது சூதாட்டம்? அதாவது இந்தப்பா நான் தோத்துட்டா 50 லட்சம் உனக்கு தருவேன், அதே மாதிரி நீ தோத்துட்டா 50 லட்சம் எனக்கு தரணும், இது சூதாட்டம். நம்ம இங்க சொன்னது பரிசறிவிப்பு. எப்படி பரிசறிவிப்பு? சூனியத்தால் நீ எனக்கு பாதிப்பை உண்டாக்குனா உனக்கு 50 லட்ச ரூபா பிரைஸ். அந்த பிரைஸ்ல ஒருவேளை உன்னால பாதிப்பை உண்டாக்க முடியலனா உண்டாக்க முடியலன்னு சொல்லிட்டு போ, அவ்வளவுதான். இதுல எங்க சூதாட்டம்? இவங்க எப்படியாவது இதை வீழ்த்தணும்னு பாக்குறது, எப்படியாவது இதை ஒரு டம்மி பண்ணலாமே, இது பரபரப்பா போய்கிட்டு இருக்குதே, பரபரப்பா போகத்தான் செய்யுது. பிற மதத்தவரெல்லாம் பார்த்து ஆச்சரியம், என்னங்க இது, நாங்க நாத்திகர்கள் கூட ஏத்துக்கலைங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கூட சூனியத்தை ஏத்து வர மாட்டேங்கிறான், சவாலுக்கு முன் வர மாட்டேங்கிற ஒரு பயம் வருது, ஒருவேளை இது நடந்துருச்சுன்னா இப்படின்னு பயப்படுறான். அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாம் இந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறோம். இதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய மார்க்கம் அவ்வளவு தெளிவா இருக்கிறது. படைத்தவன் தன்னுடைய ஆற்றலை படைப்பினங்களுக்கு கொடுக்கவே கிடையாதுங்க, ஒரு காலத்துல அது நடக்காதுங்க என்ற ஒரு உறுதிப்பாடு, இந்த ஈமானுடைய உறுதிப்பாடை பார்த்து விட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கம் நல்லா வளரட்டும், இதனால் சூனியக்காரர்கள் என்று மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மூட நம்பிக்கையை ஒழியட்டும் என்று நினைக்கணுமா இல்லையா? காவல்துறை அதிகாரிகள் சொல்றாங்க, உண்மையிலேயே பாய் இது பெரிய ஒரு புரட்சி, எங்க மதத்துல எல்லாம் பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா நல்ல ஒரு புரட்சி இது. இனிமேலாவது இந்த சூனியம்ங்கிற பேர்ல நம்பாம போலிச்சாமியாருங்கிற பேர்ல ஏமாறாம இந்த சமுதாயம் திருந்தும்னு உணரக்கூடிய ஒரு தாக்கம் இதுல ஏற்பட்டிருக்கா இல்லையா? இதை விட்டு விட்டு சில பேர் அப்படி ஒரு கலை ஒரு காலத்துல இருந்துச்சுங்க, இப்போ அழிஞ்சு போச்சு. ஆனா இப்படி சொன்னவங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க தெரியுமா? சூனியம் என்றால் அது மொத்தமா அழிஞ்சிருச்சு என்று சொல்ல முடியாது, ஒரு 5% இன்னும் இருக்கு, ஆனால் அதனால் பாதிப்பு வரும் என்று எந்த மூமின் நம்பக்கூடாது, நம்பினால் குள்ள ஒரு அப்படின்னா ஓதிக்கொள்ள வேண்டும். இப்ப இருக்கா இல்லையா? இப்ப எப்படி சொல்றாங்கன்னா அது மொத்தமா அழிஞ்சு போச்சு, அந்த கலையே இல்லை, இல்லாத கலைக்கு என்னக்க சவாலு இப்படின்னு பேசுறாங்க. இப்படி பேசுபவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பள்ளிவாசலை வைத்துக்கொண்டு ஒரு இமாமாக இருந்து கொண்டு ஒரு டிவி இருக்குதுங்கிற பேர்ல வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. உண்மையிலே அவர்கள் வந்து சத்தியம் அசத்தியத்தை நியாய உணர்வோடு பேசுபவர்களே கிடையாதுங்க. quran hadees அடிப்படையில் மக்கள்கிட்ட தாவா செய்யணுங்கிற நோக்கமே அவர்கள் கிடையாது. அவர்கள் முழுக்க முழுக்க காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினாலும் கெட்ட எண்ணத்தின் அடிப்படையிலும் சுய விளம்பரத்தின் அடிப்படையிலும் பேசி திரிகிறார்கள். உங்களுக்கு தெரியுமா இல்லையா? எந்த அளவு இருக்குன்னா அவங்க பேசக்கூடிய பேச்சு பாருங்க. ஒருவேளை இந்த 48 நாள்ல என்ன ஆகும் தெரியுமா? ஏன் கவலைப்படுறிய? நான் சொல்றேன், கிளைமேக்ஸ் 48வது நாள் வகிங்க. அல்லாஹ் சொல்கிறான், வமன் அஸ்லமு மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப், அல்லாஹ் மீது பொய்யை இட்டு கட்டுபவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? அப்படி சொல்லிவிட்டு அவ கஸ்ஸப பி ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய வசனத்தை பொய்யென கருதுபவன் அவனை விட அநியாயக்காரன் எவனும் கிடையாது. அப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ் மூன்றாவது சொல்கின்றான், ஊக இலைய வலம் யூஹ இலைஹி, தனக்கு எந்த வகையுமே அறிவிக்கப்படாத போது தனக்கு ஒரு வகி இருப்பது போன்று பேசுகிறானே அவனை விட அநியாயக்காரன் யார் இருக்க முடியும்? அல்லாஹ் கேட்கிறான். வகி மாதிரி பேசுகிறார்கள். 48வது நாள் கிளைமேக்ஸ் என்ன தெரியுமா? நான் சொல்றேன் சொல்றாங்க.
இவர்களே அந்த சூனியக்காரன்ட்ட ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து களிமா சொல்ல வச்சிருவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வார்த்தை காழ்ப்புணர்ச்சியோடு வார்த்தைங்க. இது ராமகோபாலன் சொல்ற வார்த்தை. இது கிறிஸ்துவர்கள் பேசினாங்க. சென்ற ஆண்டு என்னை கவர்ந்த இஸ்லாம் நிகழ்ச்சி போடுகிற பொழுது ஒரு கிறிஸ்துவர்கள் சொன்னார்கள், காசு கொடுத்து பேச வச்சாங்கன்னு. அந்த இஸ்லாத்தை வந்தவர்கள்லாம் நாங்கள் காசு கொடுத்து வந்தவங்க இல்லைன்னு சொன்னாங்க. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் யாரையும் காசு கொடுத்தெல்லாம் கூப்பிடுற இயக்கம் கிடையாதுங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால சத்திய இஸ்லாத்தை நோக்கி தாவா பணி செய்கின்றோம். இன்றைக்கு ஏராளமான மக்கள் ஒரு வருஷத்துக்கு 800க்கு மேலே வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆண்களுக்கு பெண்களுக்கு தாவா சென்று நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இவர் என்ன வார்த்தை சொல்றாரு, இவங்க செய்யற தாவா பணி அத்தனையுமே காசு கொடுத்து கூட்டிட்டு வராங்கன்னு பேசுறாரு. ஆனால் ஒரு காழ்ப்புணர்ச்சி, என்ன கோபம்னு தெரியல பாருங்க. நம்ம மேல என்ன கோபம், வைத்தறிச்சல், கடுமையான பொறாமை, என்னமோ ஒரு ஆதங்கம். அப்ப இப்படி பேசக்கூடியவர்கள் எந்த அளவிற்கு ஒரு வார்த்தையை கவனிங்க. இவர்கள் ஃபித்ரா என்ற பெயரால் ஆர்ப்பாட்டம் நடத்துவார்கள். ஃபித்ரா காசை வசூலித்து தோரணம் கட்டுவார்கள். ஃபித்ரா காசை வசூலித்து பேனர் அடிப்பார்கள். இவங்களுக்கெல்லாம் கொடுத்துறாதீங்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம ஜமாத்துடைய ஒழுங்கு என்ன? 2004 நம்மெல்லாம் சில லட்சங்கள் ஃபித்ரா விநியோகம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபை எவ்வளவு பெரிய வெற்றினா, வெளிநாட்டிலிருந்து ஒவ்வொரு மண்டலத்தை சார்ந்தவர்கள் தன்னுடைய குடும்பத்தார் தாயகத்தின் வழியாக நம் ஜமாத்திற்கு கொடுத்த தொகை 1 கோடிக்கு மேல. இது தாண்டி இந்த தமிழ்நாட்டில் பல கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டு பல லட்சக்கணக்கான மக்களுக்கு உதவி செய்யறோங்க. அதுல நாங்கள் அந்த உதவி செய்யக்கூடிய ஒழுங்குமுறையை போடுகிறோம். பணமா கொடுக்காம பொருளா கொடுங்க. இறைச்சி வாங்குவதற்கு கூட டோக்கனை கொடுத்துறாதீங்க. அவன் கறிக்கடையில் போய் நின்று கொஞ்சம் இழிவா பார்க்குற நிலை வருது, காசை கொடுத்துருங்க அல்லது கோழியா கொடுத்துருங்க. மூன்றாவது என்ன சொல்றது தெரியுமா? ஃபித்ராவுக்கு கொடுக்கிற கவர் இருக்கு இல்லையா, அதுல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஃபித்ரா விநியோகம் சீல் அடிக்காத. அப்படி நீ அடித்தால் அந்த காசு ஃபித்ரா காசுன்னு எடுத்துறாத, நிர்வாகத்திலிருந்து நீ போடு. வரவு செலவு கணக்கு காட்டுறதுக்கு ஃபித்ரா காசுன்னு எடுத்துறாத. ஃபித்ராவுடைய ஒரு நயா பைசா உனக்கு இல்லை, அது ஏழைகளுக்கு என்று பரிசுத்தமாக செயல்பட்டு கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. ஏன்னா 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கொடுத்தவங்க இன்னைக்கு 17 லட்ச ரூபா, ஒவ்வொரு மண்டலம் 15 லட்சம் 16 லட்சம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்? மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுகிறார்களே ஆனால் இவர் யார் இவர் யாருன்னு இவருக்கெல்லாம் பதில் சொல்ல வேணும் தேவையே கிடையாதுங்க. என்னுடைய கருத்தல்ல, இது ஜமாத்துடைய முடிவாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்வதாக இல்லை. ஏன் தெரியுமா? இவர்களை விட்டு மக்கள் அப்பாற்பட்டு அழகா வந்துகிட்டே இருக்கிறாங்க, மிக தெளிவா இருக்கிறாங்க. இருக்கிற சிலரும் இவருடைய அந்த காழ்ப்புணர்ச்சிகளையும் கெட்ட எண்ணங்களையும் இவர்கள் மார்க்கம் சொல்ல தகுதி அற்றவர் என்பதை உணர்ந்து வெகு விரைவில் வருவார்கள். நம்ம துவா செய்வோம் அவங்களுக்காக. அல்லாஹ் தன் திருமலை என்ன சொல்றான்? வாரில் அனில் ஜாஹிலின், அறியாத மூடர்கள் மடையர்களை கண்டுகொள்ளாமல் புறக்கணித்து விடுங்கள் அல்லாஹ் சொல்கிறான். அந்த அடிப்படையில் இவர்களை ஒரே அடியாக புறக்கணித்து விடுவோம். நியாயமான வாதங்களை பேசலாம். அப்ப சூனியம் விஷயத்துல இப்படி ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. எப்படி? ஒருவேளை PJ அவர்கள் மௌத்தா போக மாட்டாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. 48 நாள்ல மௌத்தா போயிட்டாங்கன்னா சூனியத்தால் பாதிப்பு ஏற்படுவது உண்மைனாய் போயிருமே. அப்ப இத்தனை நாள் சூனியத்தால் பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்றீங்களா? இப்ப உண்மையாயிரும் பயப்படுறீங்களா?
கேட்கறாங்க. அப்படி 48 நாள்ல PJ மௌத்தா போயிட்டாங்கன்னா சூனியத்தால் பாதிப்பு என்று ஒன்று இருக்கிறது என்று அசத்தியம் உண்மை ஆயிருமே என்று நினைக்கிறார்கள். ஆகாது. ஏன்னா அந்த ஒப்பந்தத்தில் மிக தெளிவாக பேசப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு மரணம் எப்படியும் வரலாம், ஆக்சிடென்ட்ல வரலாம், கீழே தடுக்கி விழுந்து வரலாம், யாராவது கொண்டு வரலாம், எதுவும் நடக்கலாம். இப்படியெல்லாம் மரணம் வரும்னு சொல்ல, நீ எப்படி வரும்னு சொல்லணும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. சூனியக்காரன் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் சொல்வது மற்றவரால் தீங்கு ஏற்பட்டு உங்களுக்கு மரணம் வராது, அப்படி வர்றது சூனியத்தில் அடங்காது. நீங்கள் விபத்துல உள்ளாகி இறப்பீங்கன்னு நாங்கள் சொல்லலை. சூனியம் என்பது உண்மைதான், அதுல பாதிப்பு ஏற்பட்டது உண்மைதான், நான் இதுல பாதிக்கப்பட்டுட்டேன், என்னால் இந்த பாதிப்பு தாங்க முடியாம நான் இப்பொழுது தற்கொலை செய்ய போறேன்னு சொல்லிட்டு நீங்க சாவீங்க. இதுதாங்க ஒப்பந்தமே. ஒப்பந்தத்தையே பல பேர் பார்க்கல, பார்க்காம சில பேர் மௌத்தா போயிட்டாங்கன்னா போனா என்னங்கிற. அல்லாஹ் ஒரு ஆளுக்கு இப்படித்தான் மௌத்து ஹயாத்து வைத்திருந்தானே ஆனால் அது சத்தியத்திற்கு அசத்தியத்துக்கு அளவு கூட கிடையாது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு மரணம் வாழ்வு ரிசுக்கு எப்ப முடியும்னு அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறான். அதையெல்லாம் வைத்துத்தான் மிக தெளிவாக பேசப்பட்டிருக்கிறது. சத்தியவாதி அசத்தியவாதிக்கு எப்படி பேசப்பட்டிருக்கிறது? இந்தாப்பா ரத்தம் கத்தி சாகிறதா, ஆக்சிடென்ட்ல சாகிறதா, ஒரு இடத்துல படுத்து அப்படியே மௌத்தா போறதா, என்ன வகையான மரணம் அதை சொல்லு, எங்க வச்சு மரணம் அதை சொல்லு, எந்த நாளில் மரணம் அதை சொல்லு. இப்படிலாம் எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு உத்தரவாதம், இயற்கை மரணம் என்னால் பாதிக்காது. அதே மாதிரி வந்து யார் உங்களை கொன்னால் அது இது சூனியத்தில் அடங்காது, ஆக்சிடென்ட்ல வந்தால் அது அடங்காது, வேற எதுல அடங்கும்? நீங்களாக சூனியங்கிறது உண்மைதாங்க, அது என்னை ரொம்ப பாதிச்சிருச்சுங்க, என்னால் இப்போ தாங்க முடியல, நான் தற்கொலை செய்ய போறேன்னு சொல்லி சாகிறது. இப்படித்தான் நீங்க செய்வீங்கன்னு அவன் சொல்லிட்டான். இதற்கு ஒருத்தன் சவால் விடலைன்னா அவரெல்லாம் மூமினா? சவால் விட்டால் தான் மூமின். அதனால் அந்த சவாலை ஏற்று 50 லட்ச ரூபா பரிசுன்னு சொல்லி சவாலை ஏற்று அல்லாஹ்வுடைய கிருபையினால ஒரு 8 நாள் கழிஞ்சு போச்சு, 40 நாள் இருக்கு, இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அதே நேரத்தில் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹயாத்து மவுத் என்று பேசுகிறார்களே, இந்த ஹயாத்து மவுத்தை வைத்துத்தான் அந்த முபாகலாவே இருக்குது. ஒருவன் சத்தியவாதியா அசத்தியவாதியா என்று உணர்த்துற விஷயத்துல நம்ம தரப்புலையாவது ஒரு வகையான சவால் தான். PJ வந்து சூனியத்தினால் பாதிப்பு வருகிறது என்று சொல்ல வேண்டும், அல்லது தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், இப்படி சொல்லிவிட்டு தற்கொலை செய்ய வேண்டும். இப்படித்தான் ஒரு பக்கம், அவன் பக்கத்துல கூட வேற எதுவும் கிடையாது. ஆனால் முபாகலான் என்ன தெரியுமா? ஒன்னு நான் சாகணும், அல்லது நீ சாகணும் குடும்பத்தோட. இப்ப பாருங்க, நானும் சாகல அவனும் சாகலைனாலும் இப்ப சத்தியத்துக்கு பேலன்ஸ் இல்லாம போயிடும். நான் வாழணும், அவன் சாகணும், ரெண்டு இருக்கணும் சத்தியத்துக்கு பேலன்ஸ் ஆகிறதுக்கு. அப்படிப்பட்ட முபாகலாவே இஸ்லாத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சத்திய பிரச்சாரத்திற்கான ஒரு வழிமுறை என்று. அந்த வழியில நாம் செய்திருக்கின்ற இந்த வழிமுறை நபிமார்கள் கையில் எடுத்திருக்கின்ற ஒரு சவால். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படித்தான் ஒப்பந்தம் பண்ணாங்க. எப்படி சொன்னாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த மக்கள் சொன்னார்கள், இப்ராஹிமே நீ ரொம்ப ஓவரா பேசுகிறாய். பேசினாங்க. எப்படி பேசினாங்க?
கற்சிலைகளை பார்த்து மாலக்கும் லா தன்திக்கும், என்ன ஆச்சு, ஏன் எல்லாம் பேசாம ஊமைகளா இருக்கிறீங்க? கற்சிலை பார்த்து கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கல்ல. இப்போ ஒருத்தன் ஓடி வந்து என்னங்க திடுதிடுன்னு பேசிட்டு என்னங்க பண்றது இப்படியா சொல்றது? பேச மாட்டார்கள். அதான் இஸ்லாம், அதான் ஏகத்துவம். மாலக்கும் லா தன்திக்கும், என்ன ஒண்ணுமே பேச மாட்டீங்க, ஊமைகளா இருக்கிறீங்க கேட்டார்களா இல்லையா? இப்படி கேட்டு விட்ட பிறகு மக்கள் சொன்னார்கள், இப்ராஹிமே நீ ரொம்ப ஓவரா போற, இந்த இணை வைப்பு சிலைகளால் உனக்கு தீங்கிழைக்க செய்ய போகிறோம். அவன் ஸ்டார்ட் பண்றான் சூனியத்தை. அப்படியா பண்ணு, உங்களால் எதுவுமே எனக்கு செய்ய முடியாது. இல்லா யஷா ரப்பி செய்யா, ஏன் இறைவன் எனக்கு ஏதாவது மவுத்து ஹயாத்து கொடுத்தா அது என் இறைவன் பாடு, அது வேற. உன் கற்சிலைகளா என்னால் ஒன்னாகாது சொன்னாங்கல்ல. அது போன்று நாங்கள் சொல்கிறோம், நாங்க வந்து இயற்கை மரணம் அடையலாம், விபத்தில் ஆகலாம், எந்த வகையிலும் போகலாம். நீ சூனியம் என்று ஒன்று சொல்கிறாயே, அதனால் நான் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்கிறேன் என்கிற அசத்தியம் எங்களுக்கு வராது. ஏன்? அல்லாஹ் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தை லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரன் ஒரு காலத்தில் வெற்றி பெற மாட்டான். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை, இங்க உண்மையாகிற விஷயம், அவ்வளவுதான். இது எந்த அளவுக்கு நாங்க ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இதே சவால் விட்டோம். இப்ப கேட்குறாங்க, ஒருவேளை சரி எல்லாம் ஓகேங்க, PJ அல்லாஹ் அவருக்கு ஹயாத்து கொடுக்கணும், நல்லா இருப்பாரு, இவன் ஜெயிக்க மாட்டான், ஒருவேளை ஆயிட்டா, இப்படி கேட்கறது காஃபிருடைய வேலை. ஏன்னா இந்த 50 லட்சம் யாரு காசு? ஜமாத்து காசா இல்லை PJ எதுவும் இந்த கடையை விற்று எதுவும் பண்ண போறாரா? அந்த கடையில தான் கவனம், ஆக மொத்தம் பெரிய ஆள் ஆயிட்டு இருக்கார். இது இப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி PJ மற்றும் பல தௌஹீது மூத்த அறிஞர்கள் பேசினாங்க, மக்களே இந்த மௌலிது ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், ஒமையுனாத் இஸ்மி அல்ஃபம்பி ஹல்வத்திஹி அஸ்மம்பி ஹிம்மத்திஹி சர்மல்லி அஃவத்திஹி அஜப்துஹு முஸ்ரியன் மின் அஜ்லி தாவத்திஹி என்று ஓதுகிறார்கள். 1000 முறை அப்துல் காதிர் ஜீலானி என்று அழைத்தால் அப்துல் காதிர் ஜீலானி வந்து விடுவார் என்று சொல்கிறார்கள். நாங்கள் சவால் விடுகிறோம், 1 கோடி ரூபாய் சவால். அப்பவே 1 கோடி ரூபாய் சவால். 1000 முறை இல்ல 2000 முறை அழைத்தாலும் அப்துல் காதிர் ஜீலானி வரமாட்டார், நீ வர வைத்தால் உனக்கு 1 கோடி ரூபான்னு. சில முஷ்ரிக்கீன்கள் கேட்டார்கள், நீங்க சொல்றதுதான் கரெக்டு தான், ஒருவேளை வந்துட்டார்னா கேட்டார்கள். நாம் சொன்னோம், என்ன சொன்னோம்? அடே பக்கத்து வீட்டு அப்துல் காதிர் ஜீலானி கூட வரலாம், பாக்தாதில் அடங்கி போன அப்துல் காதிர் ஜீலானி வரமாட்டார். சொன்னோமா இல்லையா? இது சத்தியங்க. யார் பயந்தா? முஷ்ரிக்கீன்கள் பயந்தாங்க. பாருங்க நாளை காலையில பாருங்க 2000 ரூபாய் சொல்லி விட்ட உடனே குதிரையில வர்றாரா இல்லையான்னு இப்படிலாம் பேசினாங்க. யார் பேசினார்? இணை வைப்பாளர்கள் பேசினார்கள். இன்றைக்கு யார் பேசுகிறார்கள்? அதெல்லாம் சரி, அந்த காசு யாருது, உனக்கு ஏன் கவலை? அட ஓட்டாண்டி கூட இதில் சவால் விடலாம். ஏன் தெரியுமா? ஒன்றுக்கும் இல்லாத 5 நயா பைசா கூட வக்கில்லாத கூட இந்த சவாலை ஏற்கலாம். ஏன்? இது அல்லாஹ் சொன்ன வார்த்தை. லா யுஃப்லிஹு சாஹிரு ஹைசு அத்தா, சூனியக்காரன் எப்படி வந்தாலும் ஜெயிக்க மாட்டான். அந்த வார்த்தையை நம்புவானே ஆனால், உண்மை மூமினா இருப்பானே ஆனால், நயா பைசா இல்லாதவங்க கூட இந்த சவாலை ஏற்றுக்கொள்ளாங்க. காசை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இவர்கள் ஈமான்ல குறைவுள்ள காரணத்தினால், இணை வைப்பில் போய்விட்ட காரணத்தினால் இந்த சவாலை பயப்படுகிறார்கள். இன்னொரு வாதம் வைக்கிறார்கள், அப்படி பார்த்தா சூனியத்துல பல்வேறு பாதிப்புகள் இருக்கவே இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப இருக்குன்னு நம்புறாங்களே, ஏகப்பட்ட முஸ்லீம்களை முஸ்லிக்காக்க வேண்டி வந்துருமே.
நாங்களாம் முஷ்ரிக்காக்கல. இந்த 48 நாள்ல நீங்கள் உணர்ந்து கொண்டு மூமின் ஆயிருங்கிறோம். சூனியத்தால் எந்த பாதிப்பு இல்லைன்ட்டு மூமினா வந்துருங்க. நாங்க முஷ்ரிக்காக்குறோம். அல்லாவே quran ல சொல்றாங்க, வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அதிகமாக ஈமான் கொள்பவர்கள், அல்லாஹுவை நம்புபவர்கள் முஷ்ரிக்கீன்களாகத்தான் இருக்கிறார்கள். இது அல்லாஹ் சொன்ன வார்த்தை. அதைத்தான் நாங்கள் சொல்றோம். இந்த மாதிரி விஷயத்தில் இணை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் மீண்டு வாருங்கள், திருந்துங்கள் என்று சொல்கின்றோம். அல்லாஹ்வுடைய ஆற்றலை யார்ட்டி வைத்து விடாதீர்கள். இதுதான் நம்முடைய பிரச்சாரத்தின் அடித்தளமாக இருக்கிறது. இதுல இன்னொன்னு, எல்லாம் பப்ளிசிட்டிங்க, விளம்பரங்க. என்னங்க விளம்பரம்? என்ன விளம்பரம்? ஒரு விளம்பரம் இருக்கு. என்ன விளம்பரம்? ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு செல்கிற விளம்பரம். இன்னொரு விளம்பரம் என்ன? தட்டு தகடு தாயத்து இல்லைன்னு 30 ஆண்டு காலமா பிரச்சாரம் பண்ணோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அது மக்கள்கிட்ட சென்று அடைந்து கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக சூனியத்தால் எந்த பாதிப்பு இல்லை என்ற விளம்பரம், சூனியக்காரர்கள் ஒன்னானவர் அயோக்கியர்கள் என்ற விளம்பரம், சூனியக்காரர்களை எந்த தீங்கும் ஏற்படுத்த முடியாது என்கிற விளம்பரம். அது வந்துட்டு போட்டுமே, அந்த விளம்பரத்தை நீங்க ஏன் தடுக்கிறீங்க? அப்படிப்பட்ட விளம்பரம் வரட்டுமே அப்படிங்கிறத கவனத்தில் வைத்துக் கொண்டு இது மக்களிடத்தில் சத்தியத்தை நிலைநாட்டும் விளம்பரமாகத்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியத்திற்கே வெற்றியை கொடுப்பான். தனக்கு சூனியம் வைப்பதன் மூலமாக பாதிப்பு உண்டாக்கினால் அவர்களுக்கு 50 லட்ச ரூபா பரிசு அப்படின்னு PJ அவர்கள் சொன்னதை வைத்துக்கொண்டு PJ அவர்கள் பிரபலயம் அடைகிறதுக்காக சொல்றாங்க என்று பேசுகிறார்கள். அது காழ்ப்புணர்ச்சியில் பேசுறவங்களை விட்டுருவோம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். PJ அவர்கள் இதன் மூலமாக வைக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னவென்று சொன்னால், ஒரு தமிழகத்தில் ஒரு ஊரில் பிறந்து ஒரு தாவா பணி செய்து கொண்டிருக்கிற ஒரு சாதாரண PJ அவர்களுக்கே இவர்களால் சூனியம் வைக்க முடியாவிட்டால், பாதிப்பு ஏற்படுத்த முடியாவிட்டால், அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது என்றால், அந்த மாதிரியான சூனியக்காரர்கள் அரண்டு ஓடுகிறார்கள் என்றால், இந்த அகில உலகத்திற்கும் கியாமத்து நாள் வரைக்கும் தூதராக அனுப்பப்பட்ட எம்பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூனியம் வச்சதாகவும் அதனால் அவர்கள் பாதிக்கப்பட்டதாக நம்புறீங்களே, இது எவ்வளோ பெரிய ஈமானிய பாதிப்பு என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த சவால். நாமெல்லாம் என்ன தெளிவாகணும்? 48 நாள் இந்த மனுஷனுக்கே வைக்க முடியலையே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்ட இறை தூதருக்கு எப்படி வைக்கப்பட்ட முடியும், எப்படி பாதிக்கப்பட்டிருப்பாங்க என்று உணர்த்துவதற்குத்தான் இந்த சவால். அதே போன்று இன்றைக்கு சூனியத்தின் பெயரால் எத்தனையோ வகையான மக்கள் அழிந்து ஏமாந்து போய் கொண்டிருக்கிற காரணத்தில், அழிஞ்சுனா பாதிப்பில் அழிகிறது இல்லை, ஏமாந்து விழுந்து கொண்டிருக்கிறார்கள், பொருளாதாரத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்பிலிருந்து அவர்களை விடுபட செய்ய வேண்டும், ஏகத்துவத்தை அதில் நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்கு தான் இந்த சவால். இப்பவும் ஒரு விமர்சனம், நம்ம சமுதாயம் தான் கழுத கதை தானே, எதை சொன்னாலும் குறை சொல்லணும்னு வைத்திருக்கிறார்கள்ல, அது ஏன் வயசான ஒரு ஆளை வச்சு சவால் விட்டுருக்கிறீங்க?
கொஞ்சம் யங்ஸ்டரா வச்சு சவால் விட வேண்டியதானே? அப்ப வயசான ஒரு ஆள் அவரே மௌத்தா போனோம்னா இது சூனியத்தால் இல்லைன்னு தப்பிக்க பார்க்குறீங்களா இப்படின்னு அடுத்து கிளம்பியிருக்காங்க. மொத்தத்தில் ஒரு இளைய பிள்ளை அனுப்பிச்சு வச்சீங்களேன், பாவம் ஏன் இவ்வளோ வருஷம் PJ பேசினார்ல அவரு சவால் சொல்ல என்று கேட்பார்கள். இப்போ சின்ன பையனை விட்டு அப்படி கேட்பாங்க, பெரிய ஆளை விட்டு இப்படி கேட்டிருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டோம்னா இந்த 50 ரூபா லட்சத்துக்கு ஆசைப்பட்டு இன்னொருத்தர் திருப்பூர்லேருந்து எனக்கு நான் சூனியம் வைக்கிறேன், இதை இவரெல்லாம் என்ன வச்ச சூனியம், சுண்டக்கா சூனியம், நான் வைக்கிறேன் உங்களுக்கு ஒரு சூனியம், உங்களை அழிக்க போறேன்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் அந்த சூனிய ஒப்பந்தத்தையும் நம்ம சந்திக்க இருக்கிறோம். ஒருவேளை நான் உங்களுக்கு மட்டும் இல்லை மற்றவர்களுக்கு வைப்பேன்னு சொல்வார்களே, ஆனால் அவங்க சொன்னாங்களே கொஞ்சம் இளைய பிள்ளைன்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் தலைவருக்கு அடுத்து யாரு பொதுச் செயலாளருங்கிற பேர்ல எனக்கு சூனிய வை என்று அடுத்த சவாலை நம்ம ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கின்றோம். மொத்தத்தில் சொல்கிறோம், இந்த ஜமாத்தில் உறுப்பினர் மட்டும் அல்ல, ஈமான்தார் யாராக இருந்தாலும் சூனியத்தால் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது என்கின்ற அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஒருத்தன் நம்பிவிட்டானே ஆனால் எப்பேற்பட்ட சவாலையும் எதிர்கொள்ளலாம். வல்ல ரஹ்மான் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.